வாத நோய்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்மளோட குடல் பகுதியை சுத்தம் பண்ணாலே போதும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள் doctor Karthikeyan, MD Siddha. First இந்த வாத நோய்களை பற்றி ஒரு சின்ன அவுட்லைன் சொல்லிடுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் இந்த வாதம், பித்தம், கபம் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அதனோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வாதத்தை பற்றி ஒரு சின்ன அவுட்லைன் சொல்கிறேன். முதல்ல வாதம்ன்றது காற்று பூதமும் ஆகாய பூதமும் சேர்ந்தது தான் வாதம். நம்ம ஒரு உணவை சாப்பிடும்போது நம்ம வாயிலிருந்து நம்ம மென்று சாப்பிடும்போது டைஜஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கபம் சார்ந்த பொருட்கள் நம்மளோட உமிழ்நீரில் வந்து அப்சார்ப்ஷன் நடக்க ஆரம்பிக்குது. பித்தம் சார்ந்த உணவுகள் வந்து நம்மளோட வயிற்று பகுதியில் அப்சார்ப்ஷன் நடக்குது. அதே வாதம் சார்ந்த உணவுகளை நம்மளோட குடல் பகுதியில் அப்சார்ப்ஷன் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்மளுக்கு இந்த வாதம் வந்து அஃபெக்ட் ஆகும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த பெருங்குடல் பகுதி அஃபெக்ட் ஆகுது. அங்கே மோஷன் போகிறது கஷ்டமாக இருக்குது, யூரின் போகிறது கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி சில சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வருது அப்படின்னா முதல்ல இந்த அபான வாதம்ன்றது பாதிக்கப்படுது. அதுக்கு அடுத்து அப்படியே மேல் நோக்கி வயிறு பகுதி பாதிக்குது. அதுதான் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இது நம்மளுக்கு சரியாக உணவு செரிக்கலை, சாப்பிட்ட உணவு டைஜஷன் ஆகாமல் புளிச்ச ஏப்ப மாதிரி வர்றது, இந்த மாதிரி சிலருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வரும். அப்படியே இந்த கேஸ் வந்து மேலே வந்து செஸ்ட் பகுதியில் ஒரு பிடிப்பு மாதிரி வரும். இது சிலருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கான்னு கூட ஒரு பயம் வந்து வரும். இது பேர் தமரக வாயுன்னு சொல்லுவோம். இது கேஸ்னால வர பிரச்சனை தான். இதுக்கும் காரணம் இந்த வாதம்னு சொல்லலாம். அப்படியே நம்மளோட ஒரு ஒரு உறுப்பும் வந்து இந்த வாதத்தினால பாதிக்கப்படும். கடைசியாக வந்து நம்மளோட மைண்ட் வந்து அஃபெக்ட் பண்ணும். குறிப்பாக சொல்லணுன்னா சிலருக்கு தாட்ஸ் வந்து பல விதமாக மாறும். அதனால் அவங்களுக்கு சரியாக தூக்கம் இருக்காது. மேஜராக இந்த வாதம் வந்து பாதிக்குது அப்படின்னா அவங்களுக்கு மோஷன் சரியாக இல்லை, பசி சரியாக இல்லை, தூக்கம் சரியாக இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த மூணுத்தையும் நம்ம கரெக்ட் பண்ணாலே இந்த வாதம்ன்றது நம்ம குறைக்கலாம். இந்த வாதம்ன்றது நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றதும் நான் சொல்லிடுறேன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜாக வந்து நம்மளுக்கு பாடி பெயின் வரும். இப்போ சிலருக்கு வந்து முட்டி வலி இருக்கலாம், கழுத்து வலி இருக்கலாம், பேக் பெயின் இருக்கலாம். இந்த மாதிரி உடம்புல எந்த விதமான வலி வந்தாலும் அதுக்கு காரணம் இந்த வாதம்ன்றது தான் முதல் குற்றமே. அதுக்கு அடுத்ததாக நம்மளுக்கு நரம்பு பிரச்சனை வரும். இப்போ நரம்பு வந்து சிலருக்கு வீக்னஸ் ஆகிட்டு அதனால ரத்த ஓட்டம் குறையிறதுனால சிலருக்கு வந்து அங்கங்கே மருத்து போகிற மாதிரி ஃபீல் ஆவாங்க. அதே போல் அவங்களுக்கு இந்த நரம்பு பலவீனமாகறதுனால கை கால் நடுக்கம், சில விஷயத்தில் வந்து அவங்களால ஆக்டிவாக இருக்க முடியல, சில விஷயங்கள் என்னால் யோசிச்சு பண்ண முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அங்கங்கே பிளட் சர்க்குலேஷன் குறையிறதுனால அவங்களுக்கு மசில் பெயின் வந்து ஆரம்பிக்கும். அப்போ பாடியில் ஏதாவது ஒரு பெயின் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சிலருக்கு இந்த பேக் பெயின் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு காலில் வந்து பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப குறைஞ்சி நடக்க முடியாமல் போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதனால இதை ஸ்டார்டிங்லேயே நம்ம கரெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதற்கு சித்தர்கள் சொன்ன ஒரு அருமையான வழிமுறை தான் சொல்கிறேன். குடல் பகுதியை நம்ம சுத்தம் பண்ணாலே இந்த வாத நோய்கள் பெரும்பாலும் குறைக்கலாம். ஏன்னா இந்த குடல் பகுதியில் நம்மளுக்கு கழிவுகள் சேர சேர தான் இந்த வாத நோய்கள்ன்றது அதிகமாகுது. வாதத்தை குறைக்கிறதுக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட் தான் இந்த பேதிக்கு எடுக்கிறது. இந்த பேதிக்கு வந்து நீங்கள் 4 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்தீங்கனாலே நம்ம பெருங்குடல் சுத்தமாகும். அதனால வாத நோய்கள் குறையும். இதுக்கு தேவைப்படுற முக்கியமான மூலிகை பொடி வந்து நிலவாரை பொடி. இது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இது நீங்கள் வாங்கி ஒரு ஸ்பூன் பொடிக்கு 200 ml தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 50 ml ஆனதும் வடிகட்டி அதில் 2 சிட்டிகை சுக்கு பொடியும் 2 சிட்டிகை கிராம்பு பொடியும் சேர்த்து காலையில் எம்டி stomach இல், அதாவது விடிய காலையில் 4லேருந்து 5 மணிக்குள்ளே இந்த டைமில் எடுத்துட்டிங்கன்னா அதுலேருந்து 1 மணி நேரம் கழித்து உங்களுக்கு லூஸ் ஸ்டூல்ஸ் போக ஆரம்பிக்கும். சரியாக லூஸ் ஸ்டூல்ஸ் போகலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிப் சிப்பாக சுட தண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லூஸ் ஸ்டூல்ஸ் போக ஆரம்பிக்கும். ஒரு 4-5 முறை போனோடனே பாடி கொஞ்சம் டயர்டான மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த டைமில் நீங்கள் மோர் சாப்பிட்டீங்கன்னா லூஸ் ஸ்டூல்ஸ் போகிறது ஸ்டாப் ஆகிடும்.
வயிறு சுத்தம் பண்ணுற அன்னைக்கு நம்ம மருந்து மாத்திரைகள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதே போல் காரமான உணவுகள் எதுவும் சாப்பிடக்கூடாது.
இது கண்டிப்பாக 4 மாதத்துக்கு ஒரு முறை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பெருங்குடல் சுத்தமாகும். அதனால் வாத நோய்கள் குறையும். இதை நீங்கள் 12 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக 4 months once எடுத்துகிட்டு வர்றது தான் நல்லது. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த வாத நோய்கள் வராமல் நம்ம பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படுதுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.